ஈக்கும் மழை கட்டும் தீக்கும் மழையிறாது. இந்த பூமியில திருவோசையினால் பெருமூச்சு உண்டாகும். மாநிலத்தில் வேளாண் மழை அதிக கேடு வரும். மாறி மறைந்து விழும் ஆயுவது வீசும். வாரிய இதே பாட்டு இல்ல நடக்கிறதா இல்லையா? அண்ணனுக்கு தம்பி வகை. முன்னாள்லாம் சொக்காரன் சொக்கார மாதிரி அனந்தத்தைய வாங்கன்னா அவ்வளவு சொக்கார மாதிரி வருவான். இப்ப எல்லாம் பங்காளி. அப்ப வச்ச சொத்துக்கும் பங்காளி ஆயிட்டான். ஒரு எல்லை கூட தாண்டிட்டுனா வெட்டிக்கிட்டு போறான். உறவு போச்சே. அண்ணனுக்கு தம்பி பகை, மாமி மருமகளும் பெருத்த பகையாகும். ஏழூர் பண்டாரவள சேர்ல உட்கார்ந்திருக்க என் தாய்மாரே, மாமி மருமகளும் பக்கத்துல உரசிட்டு இருக்கவங்க கை தூக்க பார்ப்போம். மருமகன் அண்ணா உனக்கு பொண்டாட்டி பாப்பா பாப்போம். எல்லாம் பின்னுக்கு பின்னுக்கு பாக்குறியே. உங்க ஊர்ல மாமியாரே கிடையாதா?
யாருமே இல்லையா?
இல்ல மருமகளே கிடையாதா?
இருக்கு, உரசல.
உரசினா தீ பிடிச்சிரும். எல்லா ஊர்லயும் அப்படித்தான் இருக்குயா. அது என்னவோ தெரியல. இப்ப ஆற மருமகளும் அப்படித்தான் இருக்கா. வந்த உடனே அப்பனை ஆத்தாலும் எங்கேயாவது கோயில் குளம் போயிட்டா நல்லா இருக்கும்.
ம்,
ஆமா, அது உண்மைதான். நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சு இல்லையா? ஆமா, கொப்பனும் மருமையும் கோயில்ல போய் இருக்க வேண்டியதானே.
அதானே.
ஆமா, இப்படி சொல்லக்கூடிய மாப்பிள்ளை மக்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ம்,
ஆமா, குடும்பத்தை பாத்துக்காங்க ரமேஷியா. ம், கவனமா போகணும் வாழ்க்கையில.
அடுத்தவங்க வீடு பார்த்துடுங்க.
ஒத்தையா பத்து வச்சு.